ஓம் கிரியா பாபாஜி நம ஓம். என்ன நேயர்களே, எல்லோரும் நலமாக இருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது கும்பகோணத்துக்கு அருகில் உள்ள திருநறையூர் என்ற ஊரில் உள்ள நாச்சியார் கோவில், மிகவும் பிரசித்தி பெற்ற திருத்தலம். இந்த திருத்தலத்தில் உலக பிரசித்தி பெற்ற கல்கருடன் இருக்கிறார். இங்கே மேதாவின்ற ஒரு மகரிஷி நீண்ட காலம் தவம் இயற்றி மகாலட்சுமி தாயார் தனக்கு மகளா பிறக்கணும்னு வேண்டிக்கிறார். அந்த மகாலட்சுமி தாயார் மேதாவி மகரிஷிக்கு மகளாக பிறக்கிறார். அந்த தாயாருக்கு வஞ்சுளவல்லின்னு திருநாமம். வஞ்சுளவல்லி தாயாரை சீனிவாச பெருமாள் இங்கே திருமணம் பண்ணிக்கிறதா ஒரு ஐதீகம். இந்த தலத்துல வஞ்சுளவள்ளி சமேத சீனிவாச பெருமாள் தம்பதி சமேதராக காட்சி தருகிறார். இது நம்ம லௌகீக வாழ்க்கையில கணவன் மனைவி பிரிந்து சில பிரச்சனைகள் இருந்தா இந்த தலத்துக்கு வந்து வழிபட்டால் அந்த பிரச்சனை தீரும். திருமங்கையாழ்வாரால 100 பாசுரங்கள் இயற்றப்பட்டு இந்த திவ்ய தேசத்துல மங்களாசாசனம் பண்ணியிருக்கார். இந்த திருத்தலம் வஞ்சுளவள்ளி தாயாருக்கு தனி சந்நிதி கிடையாது. இங்கு தாயார் முன் செல்ல அவரை பின்தொடர்வார் சீனிவாச பெருமாள். இந்த தாயாருக்கு பிரசித்தி பெற்ற திருத்தலம். தாயாரை நாச்சியார்னு அழைப்பாங்க. கல்கருடன் ரொம்ப பிரசித்தி பெற்றது. கல்கருடனை 2 உற்சவங்களப்போ வெளியே ஊர்வலமாக அழைச்சிட்டு வருவாங்க. ஒன்று மார்கழி மாதமும் இன்னொன்று பங்குனி மாதம். இந்த 2 உற்சவத்தப்பவும் முதல்ல உள்ளே இருந்து வெளியில் கொண்டு வரச்ச 2 பேர் வருவாங்க. அவரை தாங்கிட்டு வர்றது 2 பேர். அடுத்தது 4, அடுத்தது 8, அடுத்தது 16, 32, 64. அவர் வெளியே வர்றச்ச 128 பேர் தான் அவரை தூக்க முடியும். அப்படி ஒரு ரொம்ப வெயிட் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி அவர் உள்ள திரும்ப கொண்டு வரப்போ 128ங்கிறது 64 32 16 8 4 2 பேர் இப்படி உள்ள கொண்டு வச்சுருவாங்க. அது வந்து டன் கணக்கான வெயிட்டு. அந்த சுமையை அவர் எப்படி 2 பேர்கிட்டையும் 4 பேர்கிட்டையும் இப்படி பண்றாரு பாருங்க. இது ஏன் இது காரணம் சொல்றேன்னா, இதுக்கு ஒரு காரணம் இருக்குது. நம்ம வாழ்க்கையில நமக்கு இருக்கிற பிரச்சனைகள்லாம் சுமையா இருக்கு இல்லையா? அந்த சுமையை கொண்டு போய் நம்ம கருட பகவான்கிட்ட கொண்டு போய் இறக்கி வச்சோம்னு வச்சுங்களேன், அவர் வந்து பெருமாள் கிட்ட வேண்டிண்டு நமக்காக பிரார்த்தித்து நம்ம வாழ்க்கை சுமைகளை கடைவார் என்பது ஒரு ஐதீகம். இந்த திருத்தலம் வந்து இந்த கல்கருட பகவான் வந்து உலகிலேயே பிரசித்தி பெற்ற ஒன்று. இவருக்கு 6 கால பூஜை நடக்கும். இவருக்கு 6 கால பூஜை. வியாழக்கிழமை இந்த திருத்தலத்தை ரொம்ப மகிமை வாய்ந்தது. நம்ம கல்கருட பகவான்கிட்ட வேண்டிக்கிறது, பெருமாள்கிட்ட வேண்டிண்டா தொடர்ந்து ஒரு 6-7 வாரம் போய் அங்கே வேண்டின்றோன்னு வச்சுங்களேன், எந்த பிரச்சனையும் அவர் வந்து ஈஸியாக தீர்த்து கொடுத்துறார். கருட பகவான்கிட்ட சொன்னாலும் சொல்லிட்டு பெருமாள்கிட்ட வேண்டின்னு வந்தோம்னு வச்சுங்களேன், தீர்த்துறார். பெருமாளை தரிசிக்கிறதுக்கு 21 படி மேலே போய் தான் பெருமாளை தரிசிக்க முடியும். நம்ம படியேறி அப்படியே போகிறோன்றது வாழ்க்கையில் முன்னேறோம் அப்படிங்கிறதுக்கு இன்னொரு ஐதீகம். ஸோ வாங்க, இந்த திருத்தலத்தில் வஞ்சுளவல்லி சமேத சீனிவாச பெருமாளையும் கல்கருட பகவானையும் தரிசிக்க உள்ளே நுழைவோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்க. ஏன்னா கல்கருடனை பற்றி கோபிநாத பட்டாச்சாரியார் மாமா ரொம்ப அருமையான விளக்கம் தருவார். அந்த வீடியோவின் இறுதி பகுதியில் வருது. ஸ்கிப் பண்ணாமல் முழு வீடியோவும் பாருங்க. நீங்கள் இந்த திருத்தலத்தை தரிசித்த மாதிரி ஒரு திருப்தி கண்டிப்பாக இருக்கும். வாங்க, பெருமாளையும் தாயாரையும் கல்கருடனையும் சேவிக்க போகலாம்.
உயர்ந்த கோபுரம் இதுதான் நம்மளை வரவேற்கிற கோபுரம். அதற்கடுத்து கொடிமரம். இந்த கோபுரம் 5 நிலை கோபுரங்கள் உள்ளதாக. திருமணமாகாதவர்கள் இங்கு வந்து பெருமாளை, அதாவது கல்கருடனை வணங்கி பெருமாளை வணங்கும் பொழுது அவர்களுக்கு திருமணம் நடைபெறுவதாக நம்பப்படுகிறது. அந்த உங்களில் வாழ்வில் வளம் பெறுங்கள். எல்லாம் வளம் பெற உங்களை வாழ்த்துகிறோம். கருட சேவை, பெருமாள் சேவை எல்லாம் பெற்று வாழ்வில் இன்புடன் வாழ அருள். சக்கரத்தாழ்வார், அருள்மிகு சக்கரத்தாழ்வார் இந்த திருத்தலிலிருந்து நமக்கு அருள் பாலிக்கிறார். ஸ்தல விருட்சம் அங்கே நம்மை வரவேற்கிறது.
பெரிய திருத்தலம். கும்பகோணத்திலிருந்து சுமார் 12 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சீனிவாச பெருமாள் திருத்தலம் பிரசித்தி பெற்ற ஒன்றாகும். இது கல்கருடன் இங்கு மிகவும் சக்தி வாய்ந்தவராக கருதப்படுகிறார். பின்புறம் யோக நரசிம்மர் காட்சி தருகிறார். இந்த பிரம்மாண்டமான திருத்தலத்தை வியாழந்தோறும், அதாவது 9 வியாழக்கிழமையில் வந்து வழிபடும் போது இங்கே அந்த திருமண தடை நீங்கி விவாகம் நடைபெறுவதாக பட்டாச்சாரியர் அவர்கள் நமக்கு தெரிவித்திருக்கிறார். அதாவது கல்கருடன் 2 வருஷத்தில் 2 நாட்கள் சிறப்பு வாய்ந்தவை. பங்குனி மாதம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. அந்த நாட்களில் அவரை பல்லக்கில் வைத்து வலம் வருவார்கள். உள்ளிருந்து தூக்கும்போது 4 பேராகவும், அதற்கடுத்து 8ஆகவும், 8 16ஆகவும், 16 32ஆகவும், 32 64ஆகவும், வெளியே அவர் ஊர்வலம் வரும்பொழுது 128 பேர் அதை தூக்க முடியும். அந்த கல்கருடன் 4 டன் வெயிட், அதாவது 4 டன் எடை கொண்ட கல்கருடனை இப்படித்தான். இது இந்த உலகத்திலே அதிசயமான ஒன்று. அது இந்த திருத்தலத்தில் மட்டும்தான் நீங்கள் பார்க்க முடியும். கருடாழ்வார்க்கு தான் முதல் மரியாதை இங்கு. அதன் பிறகு நாச்சியார் முதலில் வெளியே செல்வார். அதன் பிறகுதான் பெருமாள் வருவார். இதுவும் இந்த திருத்தலத்தின் மகிமை வாய்ந்தது. இந்த திருத்தலத்தின் மகிமையை சொல்லி சொல்லி மாளாது. அருமையான திருத்தலம் இது. இந்த திருத்தலம் யானை உள்ளே நுழைய முடியாத திருத்தலம். அதாவது 25 படிகள் உயர்ந்து காணப்படுகிற கோவில். மிக உயரமான திருத்தலம். 25 படிகள் கடந்துதான் பெருமாளை நாம் சேவிக்க முடியும். அதாவது மொத்தம் 5 பிரகாரங்கள் உள்ளதாக சொல்லப்படுகிறது. இந்த 5 பிரகாரங்களும் மிக அருமையாக இருக்கிறது. அதாவது உள்ளே செல்ல செல்ல நாம் உயர்ந்து கொண்டு போகிறோம் என்று சொல்லுவோம் அல்லவா, அதுபோல் அங்கே உள்ளே நாம் செல்ல செல்ல பகவானை உயர்ந்த இடத்தில் நாம் பார்க்கும் பொழுது நம் உள்ளம் பெருமிதம் கொள்கிறது. இந்த கோபுரம் எப்படி உயர்ந்திருக்கிறதோ நம் எண்ணமும் உயர்ந்திருந்தால் நம் வாழ்வு உயரும் என்பது எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை. அதே போல்தான் மெயின் கோபுரம் வெளியே இருக்கிறது. இந்த பக்தர்கள் தினந்தோறும் இங்கு வந்து பெருமாளுக்கு சேவை செய்கிறார்கள். நாச்சியார் கோவில் பெரிய திருத்தலம். இந்த திருத்தலத்தின் மகிமையை சொல்லி அடங்காது. பெருமாளையே இங்கு வந்து தாயாரை திருமணம் செய்து கொண்டதால் இங்கு தாயாருக்குத்தான் முதல் மரியாதை. அருள்மிகு சௌரிராஜன் அவர்களை நீங்கள் தரிசிக்கிறீர்கள். கோஷ்டத்தில் அத்தனை தேவர்களும் குடிகொண்டிருக்கிறார்கள். தசாவதார மூர்த்திகள் நம்மை மெய்சிலிர்க்க வைக்கிறது. இப்படி கோவிலை சுற்றி, ஸ்தலத்தை சுற்றி பெருமிகு மூர்த்திகள் நம்மை மெய்சிலிர்க்க வைக்கின்றன. இங்கு ரங்கநாத பெருமாள் காட்சி தருகிறார்.
இந்த திருத்தலத்தில் மகிமை பலவற்றை திரு கோபிநாத மாமா அவர்கள் உங்களுக்கு சொல்லியிருக்கிறார். இந்த திருத்தலம் மிக அருமையான திருத்தலம், வரப்பிரசாத திருத்தலமாக கருதப்படுகிறது. வியாழக்கிழமையில் வந்து வணங்கினால் இங்கு திருமண தோஷம் நீங்கி திருமணம் நடைபெறும் என்பது ஐதீகமாக கருதப்படுகிறது. இங்கு லட்சுமி நரசிம்மர் காட்சி தருகிறார். இதெல்லாம் திருத்தலத்தை சுற்றி இருக்கிற மூர்த்திகளாகும். இங்கு சேனை முதலியார் சன்னதியை நாம் பார்த்திருக்கிறோம். உள்ளே அவர் நமக்கு அருள் காட்சி தந்து கொண்டிருக்கிறார், அருளாசி புரிந்து கொண்டிருக்கிறார். இந்த திருத்தல மகிமையை சொல்லி அடங்காது. எத்தனையோ திருத்தலங்கள். மணவாள மாமுனிகளை நாம் தரிசிக்கிறோம். பூவராக சுவாமி அவர்கள் தேசிகர் சந்நிதி, தேசிகாச்சாரியார் அருளாசி.
சேவிங்க. பக்ஷிராஜன்னு திருநாமம், கல்கருடன்னு திருநாமம், வைனதேயன்னு பேரு. மற்ற ஊர்ல மரத்துல தங்கத்துல வெள்ளியில வாகனம், இங்க கல்லால வாகனம். வருஷத்துல 2 முறை சுவாமி புறப்பாடு மார்கழி பங்குனில. இங்க தாயாரை பார்த்துட்டு வைகுண்டத்துல போய் சொல்லி சுவாமியை வச்சுன்னு வந்து கல்யாணம் பண்ணி வச்சதுனால பிரார்த்தனா மூர்த்தியா இருக்கார். தாயாரையும் பெருமாளையும் சேர்த்து வச்சதுனால கல்யாணம் ஆகாதவங்க குழந்தை இருக்கா, பதவி உயர்கள், வியாபார அபிவிருத்த, நவகிரக தோஷம், கால சர்ப்ப தோஷம், பக்ஷி தோஷம், ராகு கேது தோஷங்களை பூர்த்தி பண்றார். இவருக்கு இங்க குருவாரத்துல ரொம்ப விசேஷம், வியாழக்கிழமை தான் முக்கியம். வியாழக்கிழமையில 7 வியாழக்கிழமை இங்க சுவாமிக்கு அர்ச்சனை பண்ணா நினைச்ச காரியங்களை இந்த இடத்துல பூர்த்தி பண்ணி கொடுக்கிறார். மார்கழி பங்குனில இவரை வெளியில ஏழை பண்ணும் போது ஃபர்ஸ்ட் 4 பேர், 4 பேர் ஏழை பண்ணும்போது வெயிட் இருக்காது. அப்புறம் 8, வாரையை சேர்த்து 16, 32, 64 பேர் தூக்குறது. வெளியில போய் பெருமாள் அலங்காரம் பண்ணி சப்பரத்துல வச்சு இழுக்கிறது ரொம்ப வரப்பிரசாதி. கல்லால வாகனங்கிறது இந்த உலகத்துல வேற எந்த இடத்துலயும் பார்க்க முடியாது. இங்க வாகனமா இருக்கார். 6 கால பூஜையோட இருக்கார். பிரார்த்தனைகள்லாம் இவருக்கு தான். மார்கழி பங்குனியில மட்டுமே சுவாமி புறப்பாடு, பாக்கி டயத்துல பிரார்த்தனை கருட சேவை கிடையாது. இங்க தாயாரையும் பெருமாளையும் சேர்த்து வச்சதுனால பிரார்த்தனா மூர்த்தி. எல்லா ஊர்லயும் பெருமாள்கிட்ட பிரார்த்தனை, தாயார்கிட்ட பிரார்த்தனை. இங்க தாயாரும் பெருமாளும் கல்யாண கோலத்துல ரிட்டையர்மெண்ட்ல இருக்கார். பிரார்த்தனை எல்லாம் இவர்கிட்ட கொடுத்திருக்கார். திருமங்கை ஆழ்வார் 100 பாசுரம் மங்களாசாசனம், இவருக்கு 100 பாசுரம் திருக்கண்ணபுர சௌரிராஜ பெருமாளுக்கு. இவர் ஆச்சாரியன்கிறதுனால 100 பாசுரம். திருக்கண்ணபுர சௌரிராஜன் மந்திர உபதேசத்துக்கு விளக்கம் கொடுத்ததுனால, இவர் ஆச்சாரியன்கிறதுனால வலங்கையாள் இடங்கை செங்கமுடையானோர் நலங்கொள்வாயின் அந்தனர் வாழும் நரையூரின ஆழ்வார் பாசுரம். சங்க சக்கரத்தோட இருக்கார், ஆச்சாரியன்கிற ஸ்தானத்துல இருக்கார், முத்ராதாரணம் பண்ணி வச்சிருக்காருங்கிறதுக்காக.
திருப்பதி பெருமாளை இங்க சேவிச்சதாக ஆழ்வார் பாடல். தேன் கொண்ட சாரல் திருவேங்கடத்தானை நான் சென்று நாடி நரையூரில் கண்டேன்னு திருப்பதி பெருமாளை திருமங்கை ஆழ்வார் சேவிச்சதாக மங்களாசாசனம். ரொம்ப வரப்பிரசாதி. இங்க தாயார் பிறந்து பெருமாள் தேடின்னு வந்து கல்யாணம் பண்ணிட்டதா ஐதீகம். தாயார் முன்னாடி போனா பெருமாள் பின்னாடி வருவார். தாயாருடைய பேர்ல ஊரு. தாயாருக்கு புஷ்பம் சாத்திட்டு பெருமாளுக்கு, தாயாருக்கு 2 நாமாவளி அர்ச்சனை பண்ணிட்டு பெருமாளுக்கு எல்லாம் இங்க தாயாருக்கு தான். பெருமாள் முன்னாடியே சொல்லிட்டார், கலியுகத்துல பக்தர்கள்லாம் மனைவி சொல்படி கேட்க போறாங்க, அதுக்கு முன்னாடி என்னுடைய மனைவி சொல்படி கேட்கறதுல தப்பு கிடையாதுன்னு சொல்லிட்டு கேட்கறதா ஐதீகம். இங்கேருந்து பார்க்கும்போது தாயார் சென்டராகவும் பெருமாள் ஓரத்துல நின்று காட்சி கொடுக்கிறார். பெண்ணரசு நாடுங்கிறதுனால சர்வ அதிகாரமும் இங்க தாயாருக்கு. நம்ம எல்லாம் இப்ப என்ன சொல்றோம், நான் தான் முதலிடம் கொடுத்தேன்னு சொல்லி வீட்டுக்கார மாட்ட சண்டை போட்டு இருக்கோம். பெருமாள் அப்பயே 100% கொடுத்துட்டார். கொடுத்ததுனால 100 வேலி நிலம் வச்சிருக்கார். நம்ம எல்லாம் 65 80 கொடுத்ததுனால ஒரு 1200 ஸ்கொயர் ஃபீட் இல்ல 2000 ஸ்கொயர் ஃபீட்ல வீடு. கவர்மெண்ட்ல 45% லேடிஸுக்கு முதலிடம். ஒண்ணு கிளர்க்கு இல்ல மேனேஜர். அதற்கு மேல ஒரு லேடிஸ் உயர் போஸ்டுக்கு போறான்னா அந்த வீட்டுல போய் பார்த்தா அந்த அம்மா பேச்சை கேட்கிறவரா இருப்பார். அதே அந்த ஐயா உயர் போஸ்ட்ல இருந்தாலும் அந்த அம்மா பேச்சை கேட்டாதான் அவர் மேல போக முடியும். அதை பரத்துவம்னு சொல்றது. மனசு எவ்வளவு பெருசா இருக்கோ அதற்கு தகுந்த அனுகிரகம் உண்டுங்கிறத உணர்த்துறார். கோச்செங்கனான்னு சோழ மகாராஜாவால கட்டப்பட்ட கோவில். 70 சிவன் கோயிலை கட்டிட்டு 71வது கோயிலா விஷ்ணு கோயிலை கட்டினதா இது. இந்த பெருமாளை சேவிக்கிறதுனால பதவி உயர்வுகள் கிடைக்கும். புதனோட தோஷம் பூர்த்தி ஆகும். சுக்கிரனுக்கு அதிதேவதை மகாலட்சுமி, சுக்கிரனோட தோஷம் பூர்த்தி ஆகும். 5 பெருமாளோட இருக்கிறதுனால ஃபேமிலியில ஒத்துமையா இருக்கலாம். பிரம்மாவோட இருக்கிறதுனால ஜாதகத்துல உள்ள பிதிர் தோஷங்கள்லாம் போறது. தாயாரையும் பெருமாளையும் சேவிக்கிறதுனால பிரார்த்தனை எல்லாம் கருடன்ட்டு தான், அர்ச்சனை எல்லாம் கருட பகவானுக்கு தான். எல்லா விதமான காரியங்களையும் பூர்த்தி பண்றார். மார்கழி பங்குனியில இவரை வெளியில தூக்குறது ரொம்ப விசேஷம். முதல்ல 4 8 16 32 64ன்னு போக போக வெயிட் அதிகமாகும். உள்ள வரும்போது 64 32 16 8 4 பேருக்கு சன்னதி உள்ளார் ஒருவர். ஏப்ரல் 7ஆம் தேதி அன்னைக்கு இப்ப சுவாமி புறப்பாடு. நம்ம எதிர்பார்க்கிற கருட சேவை ஏப்ரல் 7ஆம் தேதி அன்னைக்கு சாயங்காலம் சுவாமி புறப்பாடு. ரொம்ப வரப்பிரசாதி. எல்லா விதமான காரியங்களையும் பூர்த்தி பண்ணி கொடுக்கிறார். தத்புருஷாய வித்மகே ஸ்வர்ணபக்ஷாய தீமகி தன்னோ கருட பிரஜோதயாது. 9 பாம்பு இருக்கு. கிரீடத்துல காதுல 2, தோல்ல 1, மார்புல 2, கையில இடுப்புல கத்திலன்னு 9 பாம்பு இருக்கிறதுனால நவகிரக தோஷங்களை பூர்த்தி பண்ணி கொடுக்கிறார். பிரார்த்தனா மூர்த்தி.
ஆன்மீக அன்பர்களே, உள்ள தாயாரையும் பெருமாளையும் கல்கருட பகவானையும் தரிசித்த திருப்தி இருக்குதா? ஒரு அருமையான திருத்தலம், நீங்கள் தரிசிக்க வேண்டிய திருத்தலம். இதுவரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், உறவினர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஆதரவு எங்களுக்கு ரொம்ப முக்கியம். நன்றி, வணக்கம்.